வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
முதலில் துவங்கி விடுகிறேன். வாழும் கடவுள்களாய் வந்திருக்கும் வேளாண் விஞ்ஞானிகளே, சிறப்பு மிக்க நெல் திருவிழாவை மேலும் மெருகேற்ற வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களே, பெருமதிப்பிற்குரிய விவசாய பெருமக்களே, அரசு அதிகாரிகளே, உங்கள் அனைவரையும் மூன்றாம் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
இணைப்பில் இணைந்து அந்த கண்காட்சியை திறந்து வைக்கிறார்கள். ஊரணியாக நம்முடைய உழவர் சந்தையிலிருந்து துவங்கிய அந்த பேரணி, உழவர் பேரணி இன்று நம்முடைய கிருஷ்ணா மகால் வரை வந்து இந்த கண்காட்சியை மிக சிறப்பாக துவங்கி வைக்கக்கூடிய நேரம் இது.
நீங்க சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம் இதை உறிஞ்சதுனால அது மயக்கம் அடைஞ்சு அங்கேயே இறந்து போயிடும். அதனால என்ன ஆகுதுன்னா, நான் இப்போ ஏன் தேனியை பத்தி பேசுறேன்னா, தேனி இல்லைன்னா இந்த உலகமே இல்லை. ஏன்னா இப்போ தேனி அழிஞ்சிச்சுன்னா இந்த செடி கொடிகள்லாம் அழியும். செடி கொடிகள்லாம் அழிஞ்சிச்சுன்னா இந்த பூமியே அழிஞ்சு போயிடும். அதுக்கு தான் இப்போ நம்ம வந்து இவ்வளவு நாள் வீ வீணாக்கிட்டோம். இன்னும் ஒரு வினாடி கூட நம்ம வீணாக்க கூடாது. அதனால என்ன பண்ணணும்னா, நம்ம விவசாயிகளை ஆதரிக்கணும். அப்புறம் வந்து எனக்கு வாய்ப்பளித்த ஐ திரு நெல் ஜெயராமன் ஐயா அவர்களையும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த குழந்தைகள் எல்லாம் பேச வைப்பதற்கான காரணம் ஐயா நெல் ஜெயராமன் அவர்களுடைய எண்ணமே இந்த இனிதே இந்த மேடையிலும் நடந்து கொண்டிருக்கிறதுக்கு என்பதற்கு சாட்சியாக இந்த மாணவர்கள் இங்கே பேசியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துவிட்டு முறைப்படி இந்த அரங்கத்தில் வருகை தந்திருக்கக்கூடிய, அரங்கம் முழுவதும் நிறைந்து வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வரவேற்க நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையம் திருத்துறைப்பூண்டியினுடைய உயர்மட்ட குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு முத்துகிருஷ்ணன் அவர்களை வரவேற்புரை நல்க அன்போடு மேடை அழைக்கிறோம். இந்த பிரம்மாண்ட நிகழ்வினை சிறப்பு விருந்தினர்கள் இணைந்து இந்த கண்காட்சியினை துவங்கி வைத்திருக்கிறார்கள். இந்த அரங்கத்தினுடைய வரவேற்புரை நிகழ்த்த திரு முத்துகிருஷ்ணன் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறோம். ஐயா சொன்னார், நம்முடைய அரசு வந்து நம்மளை கண்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு போற போக்குல வந்து கொஞ்சம் நகைச்சுவையா சொல்லிட்டு போனாங்க. நம்முடைய சுபமாணிக்கனார் சொல்லுவார், நல்லாவின் பால் முழுதும் கன்றுக்கில்லை, நறும்பூவின் மனம் முழுதும் சோலைக்கில்லை, நெல்லாகும் கதிர் முழுதும் நிலத்திற்கில்லை, நிறைக்கின்ற நீர் முழுதும் குளத்திற்கில்லை. எந்த சூழலிலும் பிறர்க்காகத்தான் உழைக்கக்கூடிய இந்த இயற்கை விவசாயிகள் எந்த விருதுக்காகவும் அவர்கள் ஏங்குவது இல்லை. அவர்களுடைய பணியை அவர்கள் செவ்வனே செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு மிக வாழ்நாள் சாட்சியாக வாழ்ந்து கொண்டிருப்பவர் ஐயா மதிப்புக்குரிய ஆலங்குடி பெருமாள் அவர்கள். ஏன்னா நம்மாழ்வார் ஐயா தான் சொல்லுவாங்க.
வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன்.
திருத்துறைப்பூண்டி முன்னாள் நகர்மன்ற தலைவர் ஆர் எஸ் பாண்டியன் ஐயா அவர்களையும், திருத்துறைப்பூண்டி வர்த்தகர் சங்கத்தின் தலைவர் கே எஸ் செந்தில்குமார் ஐயா அவர்களையும், அமைப்பின் சார் அனைத்து உள்ளங்களையும் இந்த நெல் திருவிழா அமைப்பின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். சென்னை எக்ஸோரா இன்டர்நேஷனலின் தலைவர் கே எஸ் எஸ் செந்தூர் பாரி அவர்களையும், காரைக்கால் பஜன்கோவாவின் முதல்வர் டாக்டர் ஏ புஷ்பராஜ் ஐயா அவர்களையும், ஹைதராபாத்தில் இருந்து வருகை தந்திருக்கிற டாக்டர் பி முத்துராமன் ஐயா அவர்களையும், மேலும் ஹைதராபாத்திலிருந்து வருகை தந்திருக்கிற ஐசிஏஆர் ஐஐஆர் அமைப்பின் பொறுப்பாளர்கள் டாக்டர் ஜே அரவிந்த் ஐயா அவர்களையும், சென்னை எக்ஸோ கிரீன் ஃபவுண்டேஷன் தலைவர் சகாயம் அவர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். மேலும் தமிழகம் மற்றும் கன்னடா கர்நாடகா போன்ற இந்தியாவினுடைய பல்வேறு பகு பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கிற இயற்கை விவசாயிகள், இயற்கை ஆர்வலர்கள் அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்று இந்த விழா சிற சிறப்புற சென்னையிலிருந்து திரைப்பட கலைஞரும் இயற்கை ஆளுநருமான திரு திருத்துறைப்பூண்டியின் நகர்மன்ற தலைவர் திருமதி கவிதா பாண்டியன் அம்மா அவர்களை அன்போடு மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். திருத்துறைப்பூண்டியின் வர்த்தகர்கள் சங்கத்தின் தலைவர் திரு கே எஸ் செந்தில்குமார் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு.
இந்த நிகழ்ச்சியை ஒவ்வொரு மனதிலும் நினைத்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த விவசாய தொழிலை இழந்துவிட்டால் என்ன என்பதை எங்கள் மரத்தடி மாநாடு போன்ற பத்து பேர் பதினஞ்சு பேருக்குள்ள ஏழு ரகங்களில் துவங்கப்பட்டது. ஏழு ரகங்கள் இன்னைக்கு நூற்றி எழுபத்தி நாலு மேலே இருநூறு வரை தொட்டிருக்கிறது.
இந்த எழுபத்தஞ்சுக்கு பிறகு, நூத்தி எழுபத்தஞ்சுக்கு பிறகு இறந்த பிறகு அவருடைய அண்ணன் பையன் இதை இந்த உழவர்கள் ஒன்று கூடுவார்களா, ஒன்று உழைப்பார்களா, இவர்களிடத்தில் என்ன இருக்கிறது என்பதை அவர் சிறு வயது முதலே நம்மளுடன் அவருடன் இருந்ததுனால சிறிய சிறிய அளவுக்கு தெரிந்து கொண்டு மறைந்த.
நமது பாரம்பரிய நெல்ல ஐயா நம்மளாலும் நம்மளோட இல்ல, நெல் ஜெயராமனும் இல்ல, இது ஒரு ஆள் ரெண்டு ஆள் செய்யக்கூடிய விஷயங்கள் இல்லைங்க. ஒட்டுமொத்த இயற்கை விவசாயிகளுக்கு உறுதுணையா இருக்கணும். அவங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. இயற்கை விவசாயம் செஞ்சா இங்க யாரும் கோடீஸ்வரராக ஆகுவோம்னு நம்பி இயற்கை விவசாயத்துக்கு யாரும் வரல. நம்முடைய அடுத்த தலைமுறையை நோய் இல்லாத ஒரு தலைமுறையையும் நஞ்சில்லாத ஒரு உணவையும் நம்ம அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்லணுங்கிற ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கக்கூடிய விவசாயி கூட பதினஞ்சு மூட்டை நெல் விளைஞ்சா கூட போதுங்கிற நிலைமை இருக்கும் போதும் கூட அவன் செய்ய தயாரா இருக்காங்க. ஆனா அந்த நுகர்வோர்கள் பாரம்பரிய சில நூறு ரூபாய் விற்கிது, எண்பது ரூபாய் விற்கிது, இதெல்லாம் நாங்க எப்படி வாங்கி சாப்பிட முடியும்னு கேட்குறீங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், துரித உணவுன்னு சொல்லக்கூடிய இரவு நேரத்துல ஒரு ஃப்ரைட் ரைஸ் நூறு ரூபா, ஒரு ஒரு இரவு மட்டும் சாப்பிடக்கூடிய ஃப்ரைட் ரைஸ் நூறு ரூபா விற்கிது. ஆனா ஒரு கிலோ அரிசியை நூறு ரூபாய்க்கு நீங்க வாங்குனீங்கன்னா ஒரு மாசம் வரைக்கும் நீங்க சாப்பிடலாம். நீங்க ஒத்துழைப்பு தர மாட்டீங்க. உங்க ஒவ்வொரு வீட்டு மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, உங்க ஒவ்வொரு வீட்டுலையும் ஐயாயிரம் மதிப்புள்ள மருந்துகள் நீங்க மாசம் மாசம் வாங்கிட்டு இருக்கீங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் இருக்கிற யாரோ ஒருத்தருக்காக உங்க எல்லா குடும்பத்திலையும் ஏதோ ஒரு நோயாளி சுகர் பேஷண்டா இருக்கலாம், பிபியா இருக்கலாம், இந்த புற்றுநோய் பெருகி இருக்கு, இது மாதிரி எல்லாருமே மருத்துவ செலவுக்குன்னு ஐயாயிரம் ரூபாய் மருத்துவ செலவு பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா ஒரு இயற்கை விவசாயி ஒரு நல்ல பொருளை உங்களுக்கு கொடுக்கணும்னு நான் ரத்தத்தை சிந்தி வேர்வையை சிந்தி உங்களுக்கு உற்பத்தி பண்ணி கொடுத்தா அவனை இலக்காரமா நீங்க நினைக்கிறதும் அவன்கிட்ட பேரம் பேசுறதும் நூறு ரூபா விற்கிதுன்னு சொல்றதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தமானது. நாங்க கார்பரேட்டுக்கு எதிராக போராட முடியாது. இது சாதாரண விவசாயிகள் தயவு செய்து நூறு ரூபாய் இல்ல ஐநூறு ரூபாய் சொன்னாலும் உண்மையான ஒரு இயற்கை விவசாய இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட நீங்க தயவு செய்து வாங்கிங்கன்னு சொல்லி உங்க பொறுப்பாகத்தை தொட்டு வணங்கி வேண்டி கேட்டுக்கிறேன். இதை ஏன் சிவகார்த்திகேயன் முன்னாடி நான் சொல்றேன்னா, இதன் மூலமாக இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகள் வரைக்கும் போய் செல்லும். காரணம் ஏன்னு சொல்றேன் கேளுங்க. அண்ணன் இது வரைக்கும் நம்ம நிறுத்தம் நடத்திருக்கிறோம், விவசாயிகள் வருவாங்க, இவங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா பொதுமக்கள் அதிகமாக வரமாட்டாங்க. இந்த நேரத்துல பொதுமக்கள் வந்திருக்கீங்க, அதுக்கு காரணம் வந்து சிவகார்த்திகேயனுடைய குட்டி குட்டி ஃபேன்ஸ். அவங்க என்ன சொல்றாங்க, அம்மா நெல் திருவிழா நடக்குது, குழந்தை சொல்லுது தயவு செய்து நான் அழைச்சிட்டு போ, அண்ணன் கூட ஒரு போட்டோ இருக்கணும், இல்லைன்னா நான் பார்க்கணும் அப்படின்னு ஒரு குழந்தை உங்களுக்கு அறிவுரை சொல்லி ஒத்துறீங்களா? ஒத்துருவா கை தட்டுங்க. அப்போ ஒரு சின்ன குழந்தை மனசுல விதைக்கணுங்கிறது தான் இந்த நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாகுமத்தினுடைய நோக்கம். அது நான் இன்னைக்கு நிறைவேறிக்குன்னு ஒட்டுமொத்த விவசாயிகள் சார்பாக இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
வந்து நம்ம திருத்துறைப்பூண்டியில் நடப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இதற்கு நம்ம திருத்துறைப்பூண்டி நகர்வாழ் மக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வந்து நம்மாழ்வார் ஐயா அவர்கள் வந்து ஒரு ஸ்டேஜில் பேசுனாங்கன்னா.
மாநிலங்களவை உறுப்பினர் இங்கே இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை வழங்க விவசாயிகள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அரங்கத்திற்கு வருகை இருக்கக்கூடிய முன்னாள் திருத்துறைப்பூண்டி நகர்மன்ற தலைவர் ஆர் எஸ் பாண்டியன் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். தொடர்ந்து நம்மாழ்வார் விருது வழங்கக்கூடிய நிகழ்வு. இந்த மேடையில் நம்மாழ்வார் விருதினை
வேதனையை தான் சொல்லணும். என்ன சாதனை, என்ன சாதனை? கடன்காரன் இல்லாத விவசாயி எத்தனை பேர் இருக்கிறாங்க? கை தூக்குங்க. கடன் இல்லையா எனக்கு? கடன் இல்லையா? ஒரு பாட்டை பாடிடும், பாடும் தான் தோணுது. விவசாயத்தை காமிச்சு ஜெயித்து காமிச்ச நாடு கியூபா. கியூபா அதிபர் பிடல் காஸ்ட்ரோவை மறக்க முடியாத ஒரு தலைவன். அதை போலவே இன்றைக்கு இன்றைக்கு மரணப்படுக்கையிலே நெல் ஜெயராமன் அவர்கள் இருந்த பொழுது அவரை அவரை காப்பாற்றுறதுக்காக அவரை சப்போர்ட் பண்ணி பல நண்பர்கள் எல்லாம் அவருக்கு பணம் அனுப்பிச்சாங்க, பல்வேறு உதவிகள் எல்லாம் செஞ்சாங்க. ஆனா தொடர்ந்து அவர் உயிரை காப்பாற்றணும்னு போராடி அதை இறுதி கட்டத்தில் அவருக்கு அவ்வளவு பல்வேறு உதவிகளை செஞ்ச அவரு நம்ம சென்னையில திரைப்பட கலைஞராக இருந்து இயற்கை ஆர்வலாக இருக்கிற திரு தா சிவகார்த்திகேயன் அவர்கள் உதவி செஞ்சாங்க. அவர் வந்துகிட்டு இருக்கிறாரு. அந்த உதவிதான் வேளாண்மைனாக்கா உதவி. வேளாண் தாளாண்மை என்னும் தலைமைக்கண் தங்கிட்டு வேளாண்மை என்னும் செருக்கு. தாளாண்மை தாளாண்மை என்றால் முயலுதல், தாளாளர் என்றால் முயல்பவர், வேளாண்மை என்றால் உதவுபவன். ஆனால் துன்பத்து நேரத்திலே நெல் ஜெயராமன் அவர்களுக்கு உதவி செய்ய முன்வந்த திரைப்பட கலைஞர் இயற்கை ஆர்வலர் சிவ கார்த்திகேயன் என்பதனால்தான் அவருக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பு. சும்மா அவரை சினிமா நடிகருங்கிறதுக்காக அல்ல, எத்தனையோ நடிகர் இருக்கலாம், அது இல்லை விஷயம், உதவி செய்ய முன் வந்தார். அதனாலதான் அவரை வரவேற்கிறோம்.
இவ்வளவு பெரிய மக்கள் திரளை நெல் ஜெயராமன் அண்ணன் உயிரோடு இருந்து பார்த்துருக்கணும். அதுதான் ரொம்ப ஏக்கமாக இருக்குது. இயற்கை ஆர்வலர்களும் விவசாய முன்னோடிகளும் அறிவியல் ஆலோசகர் பொன்ராஜையா உள்ளிட்ட மூத்தவர்களும் பேர்.
விழாவை இவ்வளவு சிறப்பாக்கி இருக்கிற உங்க எல்லாருக்கும் என்னுடைய பெரிய வணக்கத்தையும், நீங்க இப்ப கொடுத்துட்டு இருக்கிற இந்த உற்சாகத்துக்கும் பெரிய ந- நன்றியும் நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ஆம், திருத்துறைப்பூண்டி ஆஹ் நிறைய முறை இந்த சைடெல்லாம் நான் கிராஸ் பண்ணி போயிருக்கேன். நான் நான் எனக்கு வந்து எங்கள் அப்பாவுடைய ஊர் வந்து இங்கே கும்பகோணம் பக்கத்தில் திருவிழிமிழலைன்ற கிராமம் தான். ஸோ.
அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவங்க மற்றவங்க வழிவிடட்டும். நம்ம மேடையில் இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் கொஞ்சம் வழிவிடுங்க தயவு செய்து. இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து சிறப்பு செய்த மரியாதைக்குரிய இயற்கை ஆர்வலர் திரைப்பட நடிகர் அண்ணன் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கும், இயற்கை ஆர்வலர் திரைப்பட இயக்குனர் அண்ணன் இரா. சரவணன் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். பாரம்பரிய நெல் வகைகளுடைய கண்காட்சியாக இருக்கக்கூடிய கண்காட்சியில் பாரம்பரிய நாட்டு மாட்டின காளைகளை இங்கே வரிசை காட்டியிருக்கிறார்கள். ஜல்லிக்கட்டில் பெரும்புகழ் பெற்ற அந்த ஜல்லிக்கட்டு காளைகளை இங்கே அணிவகுத்து காட்டியிருக்கிறார்கள். ஜல்லிக்கட்டு காளையாக.